இந்தியாவில் விற்கப்படும் பெரும்பாலான சானிட்டரி நாப்கின்களில் ஆபத்தான ரசாயனங்கள் உள்ளதாக ஓர் ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆராய்ச்சியாளர்கள் சந்தையில் கிடைக்கும் 10 வகையான சானிட்டரி பேட்களை சோதித்தனர். அதில் இந்தியாவில் அதிகம் விற்பனையாகும் சானிட்டரி பேட்களில் பயன்படுத்தப்படும் ரசாயனங்கள் பெண்களிடையே எண்டோமெட்ரியோசிஸ், கர்ப்பம் தொடர்பான சிக்கல்கள், கரு வளர்ச்சியில் உள்ள சிக்கல்கள், உயர் ரத்த அழுத்தம் மற்றும் பல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், ஒரு லவ்லி பிராண்ட் அப்படின்ற ஒரு பிராண்டோட சானிட்ரி நாப்கின் பற்றி தான். நான் ஆல்ரெடி வாங்கி யூஸ் பண்ணி எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்ததுனால ரீசெல்லிங்காக திரும்பவும் வாங்கியிருக்கேன். 100% பியூர் காட்டனால் செய்யப்பட்ட ஒரு சானிட்ரி நாப்கின். அந்த காலத்துலலாம் துணி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதனால் எந்த ப்ராப்ளமுமே அவங்களுக்கு லேடிஸ்க்கெல்லாம் வந்தது கிடையாது, யூட்ரஸ் ப்ராப்ளம் எல்லாம். ஆனால் இப்போ நம்ம கடையில் வாங்கி யூஸ் பண்ணுற சானிட்ரி பேட்ஸால் நிறைய ப்ராப்ளம்ஸ் வருது. ஃபைப்ராய்டு, சிஸ்ட்டு, கேன்சர், அடினோமயோசிஸ் இப்படி நிறைய நோய்கள் இப்போ புதுசு புதுசாக கண்டுபிடிச்சிருக்காங்க. எல்லாமே நம்ம கெமிக்கல் சானிட்ரி பேட்ஸ் யூஸ் பண்ணுறதால தான் வர்றது. இந்த sanitary pad 100% pure cotton, premium quality மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில் கூட கிடைக்கிது. ரொம்ப லாங் லாஸ்டிங்காகவும் இருக்குது. ஹெவி ப்ளீடிங் இருக்கையில் கூட ரொம்ப ட்ரையாக ஃபீல் பண்ண வைக்கும் உங்களுக்கு. அது இப்போ நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. யாருக்காவது வேணும்னா நம்மளை காண்டாக்ட் பண்ணுங்கள், நாங்கள் சென்ட் பண்ணி வைப்போம். நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த பேட்ஸ் எல்லா சைஸ்லேயும் இருக்குது, எக்ஸ்எல், XXL, large அப்படின்னு. இனிமேல் எல்லாருமே இதே மாதிரி பயோடிகிரேடபிள் காட்டன் பேட்ஸே யூஸ் பண்ணுங்கள். Thank you.